Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, கார்த்திகை தீபம் 3 நாள் ஃபுல்லாக வந்து நல்லா வந்து சூப்பராக விளக்கேற்றி நல்லா சாமி கும்பிட்டாச்சு. இப்போ அந்த விளக்கேற்றி முடித்த அந்த விளக்கெல்லாம் வந்து எண்ணெய் பசையாக இருக்கும். இதெல்லாம் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது, அதுக்கு என்னென்ன வந்து நம்ம தண்ணியில் ஆட் பண்ணி பண்ணணும் அப்படின்னா சுத்தமாக வந்து இந்த எண்ணெய் பசையெல்லாம் வந்து தேய்க்காமலே போகும், நல்லா க்ளீன் ஆகும் அப்படிங்கிறத அந்த டிப்ஸும் இதில் சொல்லியிருக்கேன். இந்த விளக்கெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறதுங்கிறதும் நான் காட்டியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஏற்றின விளக்கு எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்குள்ளே இருக்க திரி எல்லாத்தையும் வந்து எடுத்துருங்க. அந்த திரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு எல்லாம் சுத்தம் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு, விளக்கில் வந்து அடியில் மேலே இதில் எல்லாமே வந்து எவ்வளோ எண்ணெயாக இருக்குது, எண்ணெய் பசையாக இருக்குங்கிறது இதில் பார்த்தீங்கனாலே தெரியும். இப்படி அடியில் வந்து எண்ணெய் லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப்ஸு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பழைய நெயில் பாலிஷோ இல்லை பெயிண்ட்டோ இருந்ததுன்னா அடியில் ஃபுல்லாக அடித்து விட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் லீக் ஆகாது. இந்த டிப்ஸை வந்து நெக்ஸ்ட் இயர்லேருந்து நம்மளும் யூஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் வந்து இந்த விளக்கெல்லாம் மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த பேக்கிங் சோடா இருக்கும்ல, அது வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் விம் ஜெல் இருந்ததுன்னா விம் ஜெல்லு, இல்லை உங்ககிட்ட என்ன டிஷ்வாஷ் ஜெல் இருக்கோ அந்த ஜெல் வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட நல்லா சேர்த்துக்கோங்க. விளக்கு எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டேன். இப்போ கல்லுப்பு ஒரு ஸ்பூன் கிட்ட நல்லா சேர்த்தாச்சு. இப்போ இதெல்லாம் சேர்த்தனதுக்கப்புறம் இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் அடுப்பில் வச்சுருங்க. நல்லா வந்து ஃபுல் ஃப்ளேம்லேயே வைங்க. இந்த தண்ணி வந்து நல்லா கொதித்து வரணும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், தண்ணி வந்து நல்லா கொதித்து வருது. இந்த மாதிரி நல்லா கொதித்து வர்ற நேரத்தில் நீங்கள் அந்த விளக்கு எல்லாத்தையும் எடுத்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வந்து அதுக்குள்ளே சேர்த்துருங்க. நல்லா அந்த கொதிச்சிட்ருக்கும் போதே எல்லா விளக்கையும் எடுத்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பொறுமையாகவே செய்யுங்க. தண்ணிக்குள்ளே கை வச்சிடாதீங்க. இப்போ எல்லா விளக்கையும் இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இந்த பேக்கிங் சோடா நீங்கள் ஒரு லெமன் கூட இருந்ததுன்னா ரெண்டாக கட் பண்ணி இதுக்குள்ளே சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்னமே வந்து உங்களுக்கு நல்லா அந்த எண்ணெய் பசை எல்லாமே எடுத்துடும். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த விளக்கெல்லாம் ஒன்று ஒன்றா உள்ளே போட போட அந்த எண்ணெயெல்லாம் வந்து தனியாக மிதந்து மேலே வருது. இப்போ பாருங்கள், நான் எல்லா விளக்கையும் சேர்த்துட்டேன். என்கிட்ட லெமன் இல்லை, அதனால் நான் லெமன் சேர்த்துக்கல. நீங்கள் லெமன் இருந்தது அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து ஒரு லெமன் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி விளக்கெல்லாம் போட்டுட்டு நல்லா ஒரு 10 மினிட்ஸ் வந்து கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், இப்போ விளக்கை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு சொட்டு எண்ணெய் பசை கூட இல்லாமல் புது விளக்காட்டமே இருக்கும். பாருங்கள், அந்த எண்ணெய், அந்த மஞ்சள், குங்குமம் இது எல்லாமே வந்து அப்படியே மேலே மிதக்குது. விளக்கெல்லாம் வந்து நல்லாவே வந்து க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ அப்படியே வந்து இதை ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் எடுத்து நல்லா வந்து அந்த தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிருங்க. இப்போ தண்ணி எல்லாத்தையும் ஃபுல்லாக வடிக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதுலேருந்து அந்த மஞ்சள், குங்குமம், எண்ணெய் இதெல்லாம் வந்துடும். உள்ள விளக்கு வந்து பார்த்திங்கன்னா புது விளக்கு மாதிரி நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இப்போ இதை நீங்கள் சோப்பு போட்டோ இல்லை கஷ்டப்பட்டு தேய்ச்சோ கழுவவே தேவையில்லை. இதை வந்து அப்படியே வந்து ப்ளைன் வாட்டரில் வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுக்க வேண்டியதான். வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு பவுலில் நான் மறுபடியும் வந்து அந்த தண்ணி பிடிச்சி அதுக்குள்ளே வந்து எடுத்து போட்டுட்டேன். ஒருக்கா வாஷ் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு திரும்ப அந்த பவுலில் வந்து இப்படி போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ நல்லா ஒரு டவலோ இல்லை ஒரு கிளாத்தோ எடுத்து கீழே வச்சுட்டு இந்த தண்ணிக்குள்ளே இருந்து விளக்கு எல்லாத்தையும் எடுத்து எடுத்து இந்த மாதிரி கமத்தி வச்சுருங்க. கொஞ்ச நேரம் கழித்து அந்த விளக்கு எல்லாத்தையும் அப்படியே திருப்பி வச்சு ரெண்டு பக்கம் திருப்பி வச்சு ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுருங்க, நல்லா காயட்டும். முடிஞ்சால் வெயிலில் வச்சு காய வைங்க. அப்படி இல்லையா இந்த மாதிரி கிளாத்லேயே வச்சு வீட்டுக்குள்ளேயே கூட நீங்கள் அப்படியே காய வச்சுட்டு ஒரு பாக்ஸில் எடுத்து போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இயர்க்கு வந்து எடுத்து நம்ம கழுவி யூஸ் பண்ணணும்னு இல்லை, நல்லா வந்து புது விளக்காகவே இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி உங்கள் விளக்கையும் வந்து சூப்பராக கழுவிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.